பெரும் மதிப்பிற்கும் உரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் கவலைகளினாலும் கஷ்டங்களினாலும் பீடிக்கப்படக்கூடிய நேரத்தில் தன்னை உணரக்கூடிய அடியான் தன்னுடைய பெயர்களை சொல்லி அழைக்கின்ற பட்சத்தில் அவனுடைய கவலைகளை தாக்கம் தெரியாதவாறு தகர்த்தெறிந்து விடுகிறான். எத்தனையோ சந்தர்ப்பங்களில் நபிமார்கள் பல வகையிலே சோதிக்கப்பட்டிருந்தாலும் எல்லாம் வல்ல இறைவனின் திருநாமங்களை மொழிந்து அவனுடைய மிகச்சிறந்த கருணையை பொங்கக்கூடிய, அவனுடைய மிகச்சிறந்த பாதுகாவலையும் அவனுடைய மேலான தவக்குலையும் அதிகப்படுத்தக்கூடிய அவனுடைய பிரத்யேகமான பெயர்களை மொழிந்து தன்னுடைய விஷயத்தில் பாதுகாப்பு தேடியிருக்கிறார்கள். சையதுனா இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் நம்ரூத் என்ற கொடியவனின் சூழ்ச்சியினால் நெருப்பில் எரியப்பட்டார்கள் என்பது நமக்கு தெரியும். அந்த நேரத்தில் ஹசரத் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் மலக்குமார்கள் வானவர்கள் அவர்களிடத்தில் உதவி செய்ய வேண்டுமா என்று கேட்கின்ற அந்த நேரம், இந்த சோதனையை எனக்கு தந்த என்னுடைய இறைவனே என் சோதனையை நீக்க போதுமானவன், உங்களுடைய உதவி எனக்கு தேவையில்லை, என்னை படைத்தவனே எனக்கு உதவுவான் என்ற ஆணித்தரமான வார்த்தையை உதித்தார்கள். அது மட்டுமல்லாமல் அவர்கள் பிரத்யேகமாக மொழிந்த அந்த ஒரு அற்புதமான ஒரு வார்த்தையைத்தான் கவலைகளினாலும் கஷ்டங்களினாலும் பீடிக்கப்பட்ட மனிதர்களுக்கு வசிஃபாவாக தரப்படுகிறது. ஹஸ்பி அல்லாஹு நிஅமல் வக்கீல் நிஅமல் மௌலா வ நிஅமன் நசீர். ஹஸ்பி அல்லாஹு வ நிஅமல் வக்கீல் நிஅமல் மௌலா வ நிஅமன் நசீர். ஹஸ்பி அல்லாஹு வ நிஅமல் வக்கீல் நிஅமல் மௌலா வ நிஅமன் நசீர். ஹஸ்பி அல்லாஹு, எனக்கு அல்லாஹ் போதும், வ நிஅமல் வக்கீல், பொறுப்பு சாட்டப்பட்டவர்களில் அவனே நல்லவனாக ஆகிவிட்டான், நிஅமல் மௌலா, எஜமானர்களில் அவன் நல்லவனாக ஆகிவிட்டான், வ நிஅமன் நசீர், இன்னும் உதவுபவர்களில் அவன் நல்லவனாக ஆகிவிட்டான். இந்த வார்த்தையை சொன்ன மாத்திரத்திலேயே அல்லாஹு அக்பர், ரப்புல் ஆலமீனுடைய உள்ளம் குளிர்ந்து அவன் எந்த பிரச்சனையில் மாட்டியிருக்கிறானோ அந்த பிரச்சனையிலிருந்து உடனடியான தீர்வை அல்லாஹு ரப்புல் ஆலமீன் தந்து விடுகிறான். சகோதரர்களே, அது எவ்வளவு பெரிய பிரச்சனையாக இருந்தாலும் சரிதான், கடன் பிரச்சனை, பொருளாதார பிரச்சனை, வாழ்க்கை பிரச்சனை, எத்தனை பிரச்சனைகளில் அவன் மாட்டியிருந்தாலும் ஹசரத் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை இலக்கணத்தையே உடைத்து காப்பாற்றியவன். நெருப்பு என்பது சுடும், நெருப்பு என்பது அழிக்கும், அதையே தன்மையே மாற்றி அல்லாஹு ரப்புல் ஆலமீன் காப்பாற்றுகிறான். அப்படி காப்பாற்றிய அந்த ரப்புல் ஆலமீன் உங்களை இந்த உலகத்தின் பிரச்சனையிலிருந்து காப்பாற்ற மாட்டான் என்று யார் சொன்னது சகோதரர்களே?
அல்லாஹ்வின் மீது பரிபூரணமான நம்பிக்கை வைத்து இந்த வசீஃபாவை தொடர்ந்து ஓத வேண்டும். எப்போது ஓத வேண்டும்? சுபுகுக்கு பிறகு தினசரி ஹஸ்பி அல்லாஹு வ நிஅமல் வக்கீல், நிஅமல் மௌலா வ நிஅமல் நசீர் என்பதை 101 முறை தினசரி ஓத வேண்டும். உங்களுக்கு 101 முறை என்பது கஷ்டமாக தெரிந்தால் 21 முறையை நீங்கள் தொடர்ந்து அதை ரொட்டீனாக எடுத்துக்கொண்டீர்களேயானால் எந்த பிரச்சனையும் அண்டாது. அப்படியே அண்டிவிட்டாலும் வந்தவடம் வந்த சுவடு தெரியாமல் ஒளிந்து போகாமல் இருக்காது. அனைத்துமே அல்லாஹு ரப்புல் ஆலமீனுடைய கருணையினால் நம்மை விட்டும் தூரமாகி மிகச்சிறந்த எதிர்காலத்தை, நல்ல ஒரு சுபிட்சத்தை அல்லாஹு தாலா தர காத்திருக்கிறான். சகோதரர்களே, வாழ்க்கையில் மிகச்சிறந்த வசீஃபாவாக இருக்கக்கூடிய இந்த ஹஸ்பி அல்லாஹுவை பற்றி பிடியுங்கள், வெற்றி அடையுங்கள். ஜஸாக்கல்லா. இந்த காணொளி உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்கள், ஷேர் செய்யுங்கள், சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். எல்லாவற்றை விட மேலாக இந்த வசீஃபாவை சொல்லிக் கொடுத்த எங்களுக்காக துஆ செய்யுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து.